Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவன் அருளால அனைவருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். தாராளமா உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் இருக்கு, என்னென்ன செஞ்சா இன்னும் அதிர்ஷ்டங்களை நாம் மேம்படுத்திக் கொள்ள முடியும், எந்தெந்த விஷயங்களை நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியம், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனாலும் அதற்கு முன்னாடி நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது, நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வரது மூலமா டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, நமது வீடியோ வந்து இப்போ இருந்தே நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி வர நீங்கள் ஏற்பாடு செஞ்சுக்க முடியும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜையும் நீங்கள் கொடுக்க முடியும். அதற்கு நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடணும் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் wish you many more happy returns of the day நண்பர்களே. Happy birthday. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 29ஆம் நாள் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினமான ஆடி வெள்ளிக்கிழமைங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளா, சுபகாரிய பேச்சுகள் முடிவாகக்கூடிய ஒரு திருமண நாள் குறிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க. திருமணம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களது வீட்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல இனிமையான கெட்டிமேள சத்தம் கேட்க வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தையும் இன்றைய தினம் நீங்கள் நடத்தலாங்க. இன்றைய தினம் ஆடம்பரமா செலவு செய்யறதை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அட்லீஸ்ட் முக்கியமான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு மற்ற செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக தள்ளி போடுறது ரொம்ப அவசியம். தேவையில்லாத பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்க வேண்டாம். குறிப்பா இன்னைக்கு நீங்க கடன் வாங்காம இருக்கிறது நல்ல பலன்களை தருங்க. குடும்பத்து உறுப்பினர்களுடைய தேவைகள், உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்துல சக பணியாளர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க. நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா கண்டிப்பாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. ஆனால் இன்றைய தினம் முடிந்தவரை நீங்கள் ஏதாவது வம்பு வழக்குகளில் உங்களுக்கு ஏதாவது தீர்ப்பு இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படின்னா நீங்க கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லதுங்க. ஏதாவது பஞ்சாயத்துகள் அல்லது கோர்ட்ல ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுல நீங்க கலந்துக்காம வாய்தா வாங்கிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்காது. சில மாற்றங்கள் நீங்கள் பெற வேணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் வேணும். ஸோ அதுக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்தி மகிழக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த வகையில் நீங்கள் எந்த விதமான நிலைமையும் சமாளிக்காது கண்டிப்பாக அது உபயோகமா இருக்குங்க.
செலவுகளை கட்டுப்படுத்துங்க. அனாவசியமான பொருளை வாங்காதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குழந்தைகள், உங்களது குடும்பத்தின் மீதான கவனம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை தரும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்கள் பேச்சிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடுமையான வார்த்தைகள் குடும்ப உறுப்பினர்களிடமும் உங்கள் குழந்தைகளிடமும் இன்னைக்கு வேண்டாங்க. இன்றைய தினம் நண்பர்களிடமும் நீங்கள் கடுமையான வார்த்தைகளை பேசும்போது இனிமையான நட்பை அது கெடுத்துவிட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து விடுவது மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் கடினமாக உழைத்து ரொம்ப பொறுமையாக இருந்து இலக்குகளை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு வகையில் நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருப்பீங்க. புதிய டார்கெட்டை, புதிய லட்சியத்தை இன்னைக்கு உருவாக்குவீங்க. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு. நாள் முழுவதும் நீங்கள் இன்றைய தினம் வேலைகளை பிஸியாக இருந்தாலும் உங்களுக்கு பொழுதுபோக்குகளான டிவி, திரைப்படங்கள் பார்ப்பது போன்றவற்றிலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அதையும் நீங்கள் இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் சில செலவுகள் காரணமாக உங்களது குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்களது உடல் நலனில் ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் அனைத்து விஷயங்களிலும் நடக்கும். நீங்கள் பொறுமையுடன் கண்டிப்பாக நீங்கள் உண்டு உங்களது வேலை உண்டு என்று நீங்கள் செயல்படுத்தும் பொழுது, செலவுகளை கட்டுப்படுத்தும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷன் அமையும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க, லைக் பண்ணிக்கிறவங்க, இன்னைக்கு கமெண்ட் பண்ணிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. எனவே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் கொடுக்கலாம். இந்த தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் எண், லக்கி நம்பர் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு 2ஆம் நம்பர், நம்பர் 2 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்குங்க. உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவி கிடைக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு விட்டு கொடுத்து செல்வதால் நல்ல நன்மைகள் ஏற்படுங்க. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்வீங்க. வர வேண்டிய வராக்கடன்களையும் இன்றைய தினம் வசூல் செய்யக்கூடிய யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக ஒரு லட்சியங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே லட்சியங்கள் புதிதாக பிறப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக அதை நோக்கிய நல்ல ஒரு வெற்றி பயணம் இன்றைய தினம் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. எனவே பழைய விஷயங்களை இன்றைய நினைத்து பார்த்து அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு திருப்தியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க.
இன்றைய தினம் வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யறதுக்கான நேரம் இப்போ வந்திருக்குங்க. புதுசாக நீங்கள் பிரான்ச்சை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கான நாள் அமையும். அல்லது இன்னும் பெரிதாக ஒரு கடையாக இருக்கக்கூடிய கடையை இன்னும் பக்கத்து கடையும் வாங்கி அதையும் சேர்த்து நீங்கள் பெருசாக பிரம்மாண்டமாக மாற்றக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குது. எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மன திருப்தி அதிகமான ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அதனால எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும், எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் கமெண்ட்டையும் தாராளமாக சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.